கஜேந்திரகுமார் பொன்னம்பலோட நிக்கிறாக்கள் சரியா இல்லையான்ற எனக்கு தெரியாது. இல்லை, நான் போனது காரணம் என்னென்றால் அங்கு தெரியும் என்பிபியும் டிஎன்ஏயும் சேர்ந்து தான் எலெக்ஷன் நோக்கத்தை கொண்டு தான் இந்த மீட்டிங்கள் படபடன்னு வைபடுது. எப்படியாவது மாநசபை கொண்டு போற வேலையை பார்ப்பேன். அது எங்களையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி கணக்க குறைபாடுகள் இருக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மட்டும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறோம். அதை மக்கள் வடிவா யோசிச்சு இந்த மாதிரி என்பிபிக்கும் ஐடெக்குக்கும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்கும் போடுற ஓட்டுகளை சிந்திச்சு போடணும் மட்டும். நான் dcc meeting வந்து எலெக்ஷன் கால் பண்ணி பிறகு வைக்கிறது போல. பட் இன்றைக்கு என்ன இப்போ நல்லூர் பிரதேச சபை வந்து ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் தலைமை தாங்கினவர். அதில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் மற்ற ரெண்டு பேரும் என்பிபியில் ரெண்டு பேரும் வந்திருந்தவ. முக்கியமாக வந்து அவை ஒரு ஷெடியூல் ஒன்று வச்சிருந்தவ. நல்ல விஷயம். டிஎஸ் வந்து ஒரு நல்ல நல்ல வடிவாக கோஆர்டினேட் பண்ணி அதை செய்திருக்கிறார். நல்லூர் பிரதேசங்கள் இருக்கிற பிற எங்கெங்கே எந்தெந்த பிரதேசங்களில் வந்து என்னென்ன காணாது, என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அந்த வடிவாக போட்டிருக்கிறோம் அவை. அதில் முக்கியமாக இந்த ரோட்டு சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. மொத்தம் வந்து எங்கண்ட வடக்கு மாகாணத்துக்கு 5000 மில்லியன். அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சா பிரிச்சா 1000 மில்லியன். அதில் 1000த்தில் ஒரு 15 பிரதேசம் இருக்குது. அப்போ அதே 1000த்தை 15ஆல் பிரித்தால் 66 என்னவோ தான் வரும். ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு 20 மில்லியன் வேணும் ரோட். அப்போ 3 கிலோமீட்டர் ரோட் போடுறதுக்கு இந்த மினக்கட்டு விடிய விடிய 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் 3 கிலோமீட்டர் ரோட்டு இப்படி போகிற 3 கிலோமீட்டருக்கு தான் காசு இருக்குது. ஆனால் 300 கிலோமீட்டர் ரோட்டை நாங்கள் போட போகிறோம் என்ற வாக்குறுதிகளையும் வழங்கி அரசாங்கம் அந்த இதையும் செய்திருந்தது. உண்மையாகவே dcc meeting வந்து எலெக்ஷன் கால் பண்ணி பிறகு வைக்கிறது போல. பட் மக்களோட எதிர்காலம் கருதி அதை நாங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணல என்றால் கட்டாயம் வைக்க வேண்டிய ஒன்று. அதில் அந்த போலி வாக்குறுதிகள் கொடுக்கப்படுறது தான் எனக்கு பிரச்சனை. என்றால் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிறது 66 மில்லியன் என்றால் அது 20 மில்லியன் ஒரு ரோட் போடலாம்ன்றா எங்களுக்கு 3 கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம். இப்போ அந்த 3 கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம்ன்றதை மக்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறது இல்லை. நாங்கள் உங்களோட ப்ரொபோசல் தாங்க, உங்களோட ப்ரொபோசல் தாங்க, உங்களோட ப்ரொபோசல் தாங்க, வேண்டிய ப்ரொபோசல் அவ்வளோதான். எங்களோட டோட்டல் பட்ஜெட்டை விட கூட, இலங்கைன்ற மொத்த பட்ஜெட்டை விட இன்றைக்கு நல்லூர் பிரதேச சபையில் வேண்டிய ப்ரொபோசல் கூட. இது இந்த ரியாலிட்டி என்னென்றால் இது வந்து உண்மையாகவே எலெக்ஷன் நோக்கத்தை கொண்டு தான் இந்த மீட்டிங்கள் படபடன்னு வைபடுது. நான் போனது காரணம் என்னென்றால் அங்கே இப்படியான ஒரு விஷயம் இப்போ எல்லா சனமன்னைக்கும் dcc meeting வச்சாச்சு, ரோடுன்ற டீட்டெயில் அவ்வளோ விடுபட்டுட்டுது. ஆகவே ரோட்டெல்லாம் போடப்படாது. 3 கிலோமீட்டருக்குரிய ரோட்டுக்கு தான் காசு தந்திருக்கப்போ. ஆனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் நல்லூரில் மட்டும் போடணும். எம்சி ரோட்டுகள், ஆர்டிஏ ரோட்டுகள், ஆர்டிடி ரோட்டுகள் எல்லாம் போடுறோன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு 1000 2000 3000 மில்லியன் நல்லூர் பிரதேச சபைக்கு மட்டும் வேணும். அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற நாங்கள் காலங்காலம் அரசியல்வாதிகள் என்ன செய்யறது, எல்லா ப்ரொபோசலையும் தாங்க, உங்களோட பிரச்சனையை சொல்லுவோம், நான் பார்க்குறேன்னு கூட அப்படியே வேண்டி வைக்கிற வழி அது எலெக்ஷன் முடிய வேலை முடிஞ்சிடும். என்ன நான் வந்தக்கூடிய முக்கியமான காரணம் வந்து அது மக்களுடைய அந்த கோரிக்கைகள் வந்து சரியா நடக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. அதோட சிலதுகளை ஓப்பனாக சனத்துக்கு சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும். இது 3 கிலோமீட்டருக்குரிய ரோட் 60 மில்லியன் தான் யாழ்ப்பாணத்துக்கு இருக்கு. அதில் 300 கிலோமீட்டர் போடலான்ற சொல்லணும். அது வடிவாக சொல்லியிருக்கிறேன். அடுத்த 2 மணிக்கு வேலை நிலை மீட்டிங் இருக்கு.
மற்ற டாக்டர், உங்களோட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக வந்து நீங்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொள் இருக்கிறீங்களா இல்லை வந்து?
ஓ, அது என்னடாப்பன், அது ஒவ்வொரு தனித்தனி பிரதேச சபையாக போடட்டுமாம். ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் 15 லட்சம் 12 லட்சம் கேட்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரதேச சபை இருக்குது, 1.5 கோடிக்கு மேலே வேணும் வழக்குகளுக்கு மட்டும். அவ்வளோ வழக்குகளுக்கு ஏறி இறங்கணும். அப்போ நான் பார்க்குறேன்னா வேறு வேறு கட்சிகள் ஏற்கனவே பல பணபலம் வாய்ந்த கட்சிகள் வந்து வழக்குகள் போடுது. இப்போ போட்டால் அது அவைக்கு மட்டும் தீர்ப்பமையாது. அதை திருப்பியும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா நொமினேஷனையும் திருப்பி கோல் பண்ண கொண்டு தான் வருது. ஸோ அதில் ஒரு பெனிஃபிஷரியாக இருக்கிறவன் தான் ட்ரை பண்ணுறேன். நாங்கள் அதில் இப்போவே ஒரு 40 லட்சத்துக்கு மேலே இழந்துட்டோம். இன்னொரு 1 கோடிக்குரிய வழக்க போடுறதுக்கு எங்களோட சுயேட்சை கட்சியால் இயலாது. இப்போ கனவேர் எடுத்து கவலைப்பட்டது டாக்டர் உங்களோட இன்னொரு பேர் போட்டபடியே அங்கே அந்த 5 வருஷம் இதுகள் வந்து கனவழி இல்லாமல் போயிட்டு பிரதேச மெம்பராக இருக்கலாம்னு இல்லாமல் போயிட்டு புலதான். நான் அவையே எப்படியாவது மாநசபை கொண்டு போகிற வேலையை பார்ப்பேன். அது தவிர அவைக்குரிய அவை எங்கள்கிட்ட தொடர்ந்து சப்போர்ட்டுக்குரிய வேலையில நான் பார்ப்பேன். மற்ற எங்களோட கட்சியை ஃபுல்லாக ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையில பார்ப்பேன். ஆனால் அப்படி கோடிக்கணக்கில் போடுறதுக்கு காசு இல்லை. உங்களுக்கே தெரியும், நான் வெளிநாட்டில் இருக்கிற யார்கிட்ட உதவியல் பண்ணி தான் போடுறேன். இப்போ நார்மலாக கோர்ட் ஆஃப் அப்பீல ஒரு ரிட்டுக்கு வந்து 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் ஒரு ரிட்டுக்கு கேட்கணும். அப்போ ஒரு பிரதேச சபைக்கு இப்போ நான் இப்போ சாவச்சேரிக்கு போட்டால் அதே வழக்கு மாதிரி திருப்பி யாழ்ப்பாணத்துக்கும் போடணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதேச சபையில் இப்படி எங்களுக்கு நடந்துட்டுனா அப்படி தனித்தனியாக போடுவோம். அல்லது இன்ட்ரெஸ்டட் பார்ட்டின்னு சொல்லி இந்த 11 பேரையும் கூட்டி கொழும்பு கூட்டி கொண்டே கோர்ட் ஆஃப் அப்பீலில் போட்டு திருப்பி வரணும். நான் இவன் மெட்டாக்கள் போடுற வழக்குகளால் ஒரு இன்ட்ரெஸ்டட் பார்ட்டியாக ஜாயின் பண்ணலாமான்னு பார்க்குறேன். அதுக்குரிய காசுல எதுவும் கேட்டுச்சுன்னா எங்களால் கொடுக்கல்மெண்டா கொடுப்போம். பட் நாங்கள் அதில் என்னென்றால் அந்த சர்க்குலர் வந்து மீடியா ரிலீஸ் அடிச்சிருக்கணும் 16ஆம் தேதி 3ஆம் மாதம். ஸோ அவ சொல்ல போயினா தாங்கள் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதால் சர்க்குலரை வந்து ஒன்றும் செய்யலாண்டு. ஆனால் அட்டை மீறி சர்க்குலர் அடிக்கலாது. அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. சில சட்டவாளர் சொல்லினா வெல்லலாமண்டு, சில பேர் சொல்லினா வெல்லவே இயலாதுண்டு. அப்போ அவ்வளவு காசுல கொண்டே போடலாமான்னு கேட்டால் காசும் இல்லைன்னுட்டு அடுத்ததை பற்றி திங்க் பண்ணணும். மற்றது இன்றைக்கு நாளைக்கு தான் போட வேணும். ஸோ மற்ற dcc meeting இங்கே நடக்கிறபடியாக நான் அது சம்மந்தமாக போடுற அவ்வளோ காசு சேர்த்து போடுறன்றது இம்பாசிபிள்ன்றபடியாக விட்டுருக்கேன். நான்
ஒருவேளை டாக்டர் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து உங்களோட சுயேட்சைக்குழு போட்டியிடாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
அது முதலே சொன்னேன் தானே. இப்போ எங்களோட தமிழ் தேசிய மன்றம் மக்களுக்கு உண்மையாக இருக்கிறான்னு பார்த்தா தலைவரில் யார் பார்த்தா என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலோட நிற்கிறாக்கள் சரியா இல்லையான்ற எனக்கு தெரியாது, எல்லாரும் சரியா இல்லையான்னு தெரியாது. ஆனால் ஒரு மாற்றீடு, இப்போ உதாரணத்துக்கு நான் இல்லைண்டா மாற்றீடு யாருன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்குரிய வாக்கள் எல்லாத்தையுமே பருத்தித்துறை பிரதேச சபை தவிர்ந்த மிற்ற எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய இதுக்கு போடுங்கன்னு என்னால் சொல்லல. ஆனால் அது நான் பேருந்து பொறுப்பெடுக்க இயலாது, நீங்கள் சொல்லித்தானே டாக்டர் போட்டு நாங்கள் அதை எப்படி செய்யணும்னு. பட் இதுக்குரிய செகண்ட் ஆப்ஷன் என்ன உங்களுக்கு தெரியும், என்பிபியும் டிஎன்ஏயும் சேர்ந்து தான் சில ஐடெக்கும் சேர்ந்து தான் இலங்கை தமிழரசு கட்சியும் சேர்ந்து சில வேலையில அரசு மக்களுக்கு எதிரான வேலையில செய்து கொண்டிருக்கணும். அது ஓப்பன் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கள்கிட்ட ரிஜெக்ட் பண்ணினிலிருந்து இப்போ 3ஆம் மாதம் 16ஆம் தேதி எலெக்ஷன் கோல் பண்ண அப்புறம் ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ண தேவையில்லை. ரிலீஸ் பண்ண சர்க்குலரை நாங்கள் அந்த காசு கட்டைக்கு எங்கள்கிட்ட தந்துருக்கணும். அப்படி சர்க்குலர் இருக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி என்பிபியும் டிஎன்ஏயும் மட்டும் சேர்ந்து தான் ஐடெக்கும் சேர்ந்து தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி செய்திருக்கணும். அப்போ எங்களையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்படி கணக்க குறைபாடுகள் இருக்குது.
நாங்கள் இது உள்ளூராட்சி சபையில போட்டியிடலாம் போனாலும் பருத்தித்துறையில போட்டியிடுறோம், அதில் 100% வெல்லுவோம், இல்லாட்டி மாகாண சபையில பார்த்துக்கொள்வோம்.
மற்ற டாக்டர், நேற்றைய தினம் வந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பகிரப்பட்டு வந்தது தானே, நீங்கள் அதை பார்த்தீங்களோ தெரியல. ஒரு ஆசிரியர் ஒருத்தருக்கு வந்து மம்பட்டியால் ஒரு ஆளாடி தாக்குற மாதிரி, அது தொடர்பாக நீங்கள் உங்களோட கருத்து என்ன?
ஓம் ஆமாம், பார்த்தேன், நான் பார்த்தேன். அது நான் பார்த்தேன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற ஐடேக்குன்ற தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நினைக்கிறேன். என்ன அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆளோட ஆக்ஷனால நாங்கள் முழு கட்சிகளையும் பிள்ளைன்னு சொல்லலாம். ஆனால் கட்சியே பிழையான கட்சி தானே இப்போ. ஸோ அதுக்குரிய சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அது மக்களுக்கு விளங்கும். ஏனென்றால் உங்களுக்கு வடிவா தெரியும், நாங்கள் பரம்பரை கட்சி என்று உருவாக்கி வச்சிருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது வந்து தமிழரசு கட்சி அவ ஏற்கனவே பிளான் பண்ணி டிசைட் பண்ணியிருந்தா மனோரோட சேர்ந்து மக்களுக்கு இஞ்சால கூக்குற மாதிரி கூக்குரலிட்டு கொண்டு உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் எங்களுடைய அமைச்சர் பானா சத்தியலிங்கத்தை சபாநாயகரே எல்லா கமிட்டிக்கும் தலைவராக போட்டிருக்கார். அப்படி சபாநாயகர் ஒரு இடமே நாமினேட் பண்றே இல்லை, எதிர்கட்சி கொடுத்தா எதிர்கட்சியில இருந்த ஒரு ஆள் தான் நாமினேட் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும், சபாநாயகர் விரும்பி தான் இவர் எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஏன் அதை போட்டேன்டா, சுமந்திரன் இவர் சத்தியலிங்கம் போய்க்கல, அந்த அவ்வளவு தலைவராகவும் சுமந்திரன் போயிருக்க போறார். அப்ப நாங்கள் ஓட்டே போடாத ஒரு ஆள், 5000 6000 ஓட் வேண்டின ஒரு ஆள் நாளைக்கு எங்களோட தலைவிதியை தீர்மானிக்க போது அதை மக்கள் வடிவா யோசிச்சு இந்த மாதிரி என்பிபிக்கும் ஐடெக்குக்கும் அல்லது இலங்கை தமிழரசு கட்சிக்கும் போடுற ஓட்டுகளை சிந்திச்சு போடணும் மட்டும் நான் பணிவாக கேட்டுக்கிறேன்.
பாராளுமன்றத்தில் இப்போ நீங்கள் பேசுறது ஒலிபரப்பப்படான்னு சொல்லிக்கணும், ஏன் இந்த நிலைமை?
அவே ஒளிபரப்ப மாட்டினோம் இப்போ, அது உண்மைதான். ஆனால் நான் கதைக்கலான் எந்த தடையும் இல்லை. அதுவே இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கே தெரியும், இந்தியன் மீட்டிங் நான் வந்திருக்காட்டி சப்பண்டு போயிருக்கு. ஏன்னா எடுத்து கேளு, எந்த கடையாண்டாலும் இந்த கடைக்கு ஒரு கீரை கடை இருக்கணும். அவைக்கு ஒரு பெரிய பிரச்சனையான கீரை கடை நான். அப்போ அவை நான் கதைக்கிறத பாராளுமன்றத்தில் வெளியே வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறேன். நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், சிங்கள மக்களும் கேட்பினேன். அப்போ போன முறை நான் கதைச்ச விஷயம் இது வந்து ஒரு நாடு ஒரு சட்டம் இருக்கணும், இங்கே 10 பேருக்கு 10 சட்டம் இருக்கக்கூடாதுன்ற கதைச்சதை சிங்கள மீடியா போட்டு எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய ஒரே ஒரு இது இருக்கிறது அவனுக்கு மட்டும்தான், அவன் தான் துணிஞ்சு கதைக்கிறான்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தது. ஸோ அது திட்டமிட்ட ரீதியில எங்களோட ரஜீவன் அவர்களுடைய தோழர் விமல் ரத்நாயக வந்து சுவஸ்தியா அருள்லிங்கத்தை பற்றி நான் கதைச்சினா நாம் ஒரு பொய் முறைப்பாடு ஒன்றை செய்து அதுக்கு பிறகு அவைண்டால் தானே பாராளுமன்ற சபாநாயகர் அவையே பிளான் பண்ணி இந்த வேலையை செய்திருக்கணும். அது தமிழ் மக்களுக்கு வடிவா தெரியும். அப்போ.